தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகரை மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.
உதயநிதி ஸ்டாலின் எங்கள் அண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயமண்ணா, உயிரான இளம் தலைவர் எங்கள் அண்ணா, உடன் பிறப்பை காக்கும் அன்பு அண்ணா, பகை நடுங்கிட படை திரட்டி அண்ணன் வருகிறார், இளைஞரணி பாசறையின் மன்னன் வருகிறார், வரி புலி என இடி முழங்கிட அண்ணன் வந்தார், சிறுநரிகளை சிதறடித்திட சீற்றம் கொண்டார்.
அதுவும் இல்லாமல் அண்ணன் நடித்த படம் இருக்கு இல்லையா, உதய அண்ணன் நடித்த அஞ்சு படங்கள் இப்போ கரண்ட்டில் அண்ணன் நடித்த படம் எல்லாத்தையுமே மேலூர் மக்களுக்கு இலவச ஷோ, காலையில் ஆயிரம் பேருக்கு இலவச ஷோ பண்ணேன். காலையில் ஃபஸ்ட்டு ஷோ எல்லாத்துக்கும் நான் தான் பண்ணேன். அண்ணன் நடித்த அஞ்சு படத்துக்கும் நான் தான் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டிக்கெட்டு, ஃப்ரீ எல்லாமே ஸ்நாக்ஸோடு கொடுத்து. அண்ணன்ட்ட அந்த மாலை போடுற டயத்தில் சொன்னேன், இல்லை அண்ணே எல்லா மக்களுக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நல்லது நிறையா பண்ணுப்பான்னு சொன்னாங்க. நான் அதை அண்ணனோட இதில் எடுத்துகிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன்.
இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல உங்களை மாதிரி படிச்ச இளைஞர்கள்லாம் சாதி பேசிக்கிட்டு திரிஞ்சா நாடு எப்படியா உருப்படும்? முதல்ல அதை விட்டு வெளியில வாங்கய்யா.
ரோஷினி சிவநாடார் பொண்ணு, ஏன் நீங்க ரோஷினி நாடார்னு போட்டிருக்கீங்கிறதுக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்கா பாரு. நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் இல்லை நான் போடுறேன்? நாங்கள் என்ன தொழில் செஞ்சோம், நான் எங்கள் பூர்வீகம் எது, நான் எங்கள் வேறு எது, என்னை தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு அதில் ஒன்றும் இழிவில்லையேன்னு எழுதி வச்சிருக்க. அப்படி பெரிய கட்டுரை, இதில் என்ன இழிவு இருக்கு?
ஃப்ராடுக்காரப்பே.